ப்ரோ, ஃபீனிக்ஸ் எப்படி ப்ரோ இருக்குது?
ப்ரோ, ஃபீனிக்ஸ் ப படம் டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே படம் ஃபுல்லாக வந்து செத்து பொழைச்சு செத்து பொழைச்சு தான் வந்திருக்காரு ஹீரோ. அந்த மாதிரி பயங்கரமாக இருக்குது படம். ஆஹ் படம் ஃபுல்லாகவே ஃபைட் சீக்வன்ஸ் தான் மெயின் கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அது நமக்கே தெரியும். ஏன்னா அவர் ஒரு ஸ்டன் டேரக்டர், டேரக்டர் வந்து ஒரு ஸ்டன் டேரக்டர்ன்றதுனால அது நமக்கே தெரியும். படம் ஃபுல்லாக அதுதான் வந்து பயங்கரமாக வந்து காமிச்சிருக்காங்க. ஆஹ் ப படத்தில் வந்து மெயின் பார்ட்டாக வந்து ஆஹ் ஒரு ஒரு பயங்கரமான சென்டிமெண்ட் சீனை எந்த அளவுக்கு நம்ம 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 உணர்ச்சிக்கு அதை வந்து கட்டுப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நமக்குள்ள வந்து புகுத்திருக்காரு அப்படின்னு தான் டேரக்டர் சொல்லணும். ஆஹ் படம் ஃபுல்லாகவே வந்து சூப்பரான எமோஷன் சீன்ஸ், சூப்பரான ஃபைட் சீன்ஸ். ஃபைட் சீன்ஸ் சொல்ல வேணாம், ஒரு ஸ்டன் மேன் அது எல்லாமே அதெல்லாம் செகண்ட் ஹாஃப்லாம் செகண்ட் ஹாஃப்ல தான் அது வரும்.
அந்த மிக்ஸ்டு மார்ஷியல் ஆர்ட்ஸ்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
ஆஹ் ஏன்னா ஒரு ஹீரோ அதை பண்ணும்போது தான் நமக்கு வந்து ஒரு பயங்கரமான இம்பாக்ட் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே கொஞ்சம் கொஞ்சம் காட்டுவாங்க, பட் செகண்ட் ஹாஃப்ல அது காட்டும் போது பயங்கரமா இருக்கும். இது கத்துக்கலாமோ அப்படின்ற மாதிரி இருக்கும். உடனே தக் லைஃப் போயிடறாங்க. தக் லைஃப்ல வந்து யஷுகா அது க கத்துக்கணுன்ற ஆசையெல்லாம் யாருக்கும் வராது. இந்த படத்துல கண்டிப்பா வந்து மார்ஷல் ஆர்ட்ஸ் கத்துக்கணுன்ற ஒரு ஒரு ஆசை ஒன்று வரும். பட் கதையா பார்க்கும்போது ஏதோ பகவதியை டச் பண்ணிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு அண்ணன் தம்பி, அதுக்கப்புறம் ஒரு அடுத்த ஆமா, அவர் தான் வந்து அண்ணனா பண்ணியிருக்காரு.
இந்த காக்கா முட்டையில அந்த விக்னேஷ் பெரிய காக்கா முட்டை, அவர் தான் அண்ணனா அவரு.
அது வந்து பயங்கரமா இருந்துச்சு அந்த எமோஷன்ஸ். தேவதர்ஷினி மேம் அம்மாவா சூப்பரா பிச்சு ஆஹ் பின்னிருக்காங்க. ஆஹ் அந்த நம்ம வந்து அவர் அரெஸ்ட் பண்ணிட்டு போற சீன் ஜெயில இருந்து அவங்க ஒரு கத்து கத்துவாங்க, அப்பா பயங்கரமா இருந்துச்சு. ஆஹ் எல்லாத்தையுமே அந்த ஒரு கத்துல வந்து அப்படியே தூக்கி சாப்பிட்டு போயிட்டாங்க. ஆஹ் படம் கண்டிப்பா நீங்க பார்க்க வேண்டிய படம். ஃபீனிக்ஸ் வந்து எந்த வகையிலுமே யாரையுமே ஏமாத்தாத ஒரு படமா வந்து வந்திருக்கு. ஆஹ்
சூர்யாவோட ஆக்டிங் வந்து எப்படி இருக்கு?
கண்டிப்பா ஒரு ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு ஒருத்தரை வந்து பயங்கரமா ட்ரோல் பண்றாங்க அப்படின்னா அவர் பயங்கரமா வ- வளர போறாரு அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஆஹ் கண்டிப்பா இந்த படத்துல வந்து பயங்கரமா ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஆக்டிங் வைஸ் ஃபர்ஸ்ட் படம்ன்றதுனால பெருசா கொஞ்சம் தெரியல. பட் அடுத்தடுத்த படங்கள் விஜய் சேதுபதி அதான் சொல்லியிருந்தார் இல்லையா, ஒரு படம் எதையும் முடிவு பண்ணாதுன்ட்டு. அதே மாதிரி இந்த படம் எதையும் முடிவு பண்ணாது. அடுத்தடுத்த படங்கள்ல பார்க்கலாம். ஒரு சூப்பரான ஒரு படமா வந்து இந்த படம் வந்திருக்கு.